காலை வணக்கம் சொந்தங்களே. நம்ம காலங்காத்தால் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம், தூங்கி எழுந்தோடனே தண்ணி வந்து நம்ம குடிக்கணும். என்ன தண்ணி குடிக்கணும்? சுடு தண்ணி குடிக்கணும். சுடு தண்ணி குடிச்சிட்டுனா வெது வெதுப்பான சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் நம்ம காலங்காத்தால் தூங்கி எழுந்தோடனே பல் விளக்கவும் கூடாது. அதே மாதிரி பல் விளக்கவும் கூடாது. தூங்கி எழுந்த உடனே டீயும் குடிக்கக்கூடாது. முதல்ல நம்ம வாய்க்குள்ளே போகக்கூடிய ஒரு பொருள் தண்ணி. அந்த தண்ணி வந்து சாதாரண தண்ணியாக இருந்தாலும் சரி, அதாவது சுடு தண்ணி தான் இருக்கணும், வெது வெதுப்பான சூடில் இருக்கணும். இப்போ நான் போட்டது ஜீரகம். நான் கொஞ்சம் ஜீரகத்தை போட்டு தண்ணி குடிக்கிறேன். நீங்களும் ஜீரகம் போட்டு குடித்தாலும் சரி, குடிக்கலாலும் சரி. ஆனால் வெது வெதுப்பான சுடு தண்ணி தான் முதல்ல குடிக்கணும். அதே முக்கியமான விஷயம், டீ, காஃபி, பால், ஜூஸு எதுவுமே குடிக்கக்கூடாது. பல்லு கூட விளக்கக்கூடாது. ஓப்பனாக சொன்னால் பல்லு கூட விளக்கக்கூடாது. ஏன்னா மொத மொத நம்ம வயிற்றுக்குள்ளே போகக்கூடியது ஒரு தண்ணி போகணுன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். என்ன காரணம்னா, நம்ம உடம்பு வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து மிஷின் ஓடிக்கிட்டே இருக்கும், ட்ரை ஆகிருக்கும் உள்ளார எல்லாம் ட்ரை ஆகும்போது அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்ததும் டீயை குடிச்சிங்கன்னா அந்த பாலோட தன்மை, சர்க்கரையோட தன்மை, அந்த டீ தூளோட தன்மை தான் உடம்புக்குள்ளே போகும். அப்போ இது என்ன ஆகும்? அதுவாக நமக்கு ஒரு வியாதியை உருவாக்கலாம். அதே மாதிரி பல்லு ஏன் விளக்கக்கூடாதுன்னா, நீங்கள் வந்து மேக்ஸிமம் இப்போ வந்து இயற்கையான பல்பொடியில் யாரும் பல் விளக்குறது கிடையாது. எல்லாமே பேஸ்ட்டு தான். அப்போ பேஸ்ட்டில் என்னென்ன கெமிக்கல் இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம மொத்த மொத்தம் எடுத்து வாயில் வச்சு ப்ரெஷ் பண்ணி அந்த பேஸ்ட்டோட தன்மை எப்படியும் வாயில் எது போட்டாலுமே கண்டிப்பாக வயிற்றுக்குள்ளே போகும். அதுவும் நம்ம உடம்புல ரத்தத்தில் கலக்கும். நீங்கள் டீ குடித்தாலும் ரத்தத்தில் கலக்கும், பேஸ்ட்டு பல்லு விளக்குனாலும் நம்ம இதில் கலக்கும். அப்போ என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம குடிக்கக்கூடியது தண்ணி. அந்த தண்ணி வெது வெதுப்பான சூடு. அதில் உங்களால் முடிஞ்சால் ஜீரகம் நாலு போட்டு குடிக்கலாம். இல்லை ஜீரகம் வேண்டாம், வெறும் தண்ணியாக குடிக்கிறீங்களா குடிங்க. இல்லை கொத்தமல்லி நல்லா இடித்து அதில் ஒரு நாலு போடுறீங்களா போடுங்க. இந்த கொத்தமல்லி கூட இருக்குது, நான் அதையும் போட்டுருக்கேன். ஏற்கனவே ஜீரகம் போட்டிருக்கேன். இந்த கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி இது நான் இடித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கொத்தமல்லியும் போட்டு குடிக்கலாம், ஜீரகமும் போட்டு குடிக்கலாம், துளசி இருந்தால் துளசியும் போடலாம். இல்லைன்னா கொத்தமல்லி இலை இருக்குல்ல, அது போட்டாலும் நீங்கள் வந்து சூடு பண்ணி குடிக்கலாம். ஆனால் சுடு தண்ணி தான் குடிக்கணும். ஏன்னா சுடு தண்ணி குடிக்கும்போது நம்ம வந்து உடம்பு ரத்தம் வந்து கொஞ்சம் சூடேறும். ஏன்னா இப்போ பனிக்காலங்கிறதுனால சொல்கிறேன். இதே வெயில் காலமாக இருந்தால் நீங்கள் வீட்டில் இருக்கிற சாதாரண தண்ணியை குடித்தா போதும். சாதாரண தண்ணி கூட சுடு தண்ணி குடித்தா கொஞ்சம் நல்லா வயிறு ஃப்ரீயாகும்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நீங்கள் டீ குடித்தாலும் சரி, இல்லை பல் விளக்குனாலும் சரி, எது பண்ணாலும் ஒரு 10-15 நிமிஷம் கழித்து பண்ணுங்கள். உங்கள் ரத்தம் வந்து, அதாவது உடம்பு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும், நல்லது செய்யும். நீங்கள் தூங்கி வச்சோன்னே பேஸ்ட்டில் போட்டு பல் விளக்குனாலோ இல்லை டீ குடித்தாலோ உடம்பு நல்லது பண்ணாது, கெட்டது மட்டும்தான் பண்ணும். இது நீங்கள் டாக்டர் கூட கேட்டுக்குங்க சந்தேகமாக இருந்தால். ஏன்னா எந்த டாக்டரும் யார் எந்த பேஷண்ட்டும் நோயாளி ஆகணும்னுலாம் விரும்ப மாட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே. இப்போ நம்ம இதை வந்து என்ன பண்ணுறோம்னா ஃபில்ட்ரு பண்ணுறோம். சூடு பண்ணியாச்சு, இப்போ ஃபில்ட்ரு பண்ணுறோம். ஓகே, இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம எடுத்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு பசு தண்ணி நம்ம கலந்துக்கிறோம். பசு தண்ணி இங்கேருந்து கலக்கிறதுக்கு ஏன்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருந்தேன், அதனால் தண்ணி அவ்வளோ ஊற்ற வேண்டியதாக இருக்குது. ஓகே, சூடு கரெக்டாகுது. சூடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் நம்ம பசு தண்ணியை சாதாரண, அதாவது பசு தண்ணின்னு நான் வீட்டில் இருக்கிற தண்ணியை நம்ம தேவைக்கான அளவுக்கு சூடு மாற்றிக்கிறோம், அவ்வளோதான். அதே மாதிரி வாய் உதட்டில் வச்சு குடிங்க. நம்ம வீட்டு கிளாஸாக இருந்தால், அடுத்தவங்க வீட்டு தண்ணியாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் அண்ணாந்து குடித்தாலும், இப்போ நான் குடிச்சு காட்டுறேன் பாருங்க. நார்மலாக நம்ம தண்ணி குடிக்கக்கூடியது அந்த தண்ணி உள்ளே போகிற ஃபீலிங்கு நல்லா ஃபீல் பண்ணணும். இது ஒன்று. இப்போ நீங்கள் வேறு வீட்டில் குடிக்கிறீங்க, வேறு எங்கேயாவது குடிக்கிறீங்கன்னா அண்ணாந்து குடிப்பீங்க. அது எப்படி குடிக்கணும் அதையும் நான் சொல்லித்தரேன், பார்த்துங்க. அது வாயில் வச்சு அப்புறமேல அப்படியே அப்படியே பொறுமையாக உள்ளே இறக்கணும். தண்ணி குடிக்கிற முறை இதுதான். ஆனால் இப்போல்லாம் காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னா கட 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 கடன்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த தண்ணி குடிக்கிறதுக்கான ஒரு இதே இல்லாமல் போச்சு. தண்ணி குடிக்கிறதோட நன்மைகள் எல்லாமே இழந்து போயிட்டோம். சரி, ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம். இது வந்து தண்ணி குடிப்பது, தண்ணியோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முடிச்சுக்கிறேன். வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கா நல்ல செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.